ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Yashar பேசுகிறேன். ஒரு சின்ன விழா கொண்டு பார்ப்போமா? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் வீடு. நான் குவைத்தில் வேலை பார்க்குற வீடு இதுதான். இது எங்கள் வீட்டுக்கும் ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ரோடு. நிறைய கடைகள் இருக்குது. Subway, Pizza Hut, Burger King, அந்த மாதிரி ஏகப்பட்ட கடை இருக்குது. இது வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ தான் ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. இங்கே நம்ம இந்தியா கேரளா ஹோட்டல் எல்லாமே இருக்குது. பர்ஃப்யூமு, காஃபி ஷாப்பு எல்லாமே இருக்குது. இன்ஷால்லா நான் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ நான் ஒரு விளாக்காக போடுறேன். இப்போ நம்ம பசிச்சிச்சு, அதனால் சாப்பிட்றதுக்காக நம்ம வந்தோம். நைட்டு என்ன சாப்பாடு இங்கே ஃபேமஸ்னால், இங்கே டிரைவர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா முசக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம ஊரில் இந்த கோலா உருண்டெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி பருப்பில் ஒரு உருண்டை செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த உருண்டையை வந்து இங்கே ஒரு சமூன் இருக்கும். சமூன்னா ப்ரெட்டு. அந்த ப்ரெட்டில் வச்சு கத்திரிக்காய் வச்சு அப்புறம் கொஞ்சம் சாஸ்லாம் கொஞ்சம் அதில் ஸ்பைசஸ்லாம் போட்டு தருவாங்க. நல்லாயிருக்கும். இங்கே விலை கம்மியாக இதுதான். 100 ஃபில்ஸு. இங்கே 100 ஃபில்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 23 ரூபா சம்திங் வரும், அவ்வளோதான். சரிங்களா? இங்கே மேக்ஸிமம் டிரைவர்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றது தான். ஏன்னா அதுதான் விலை கம்மி இங்கே ஹோட்டலில். மற்றபடி எல்லாமே பர்கரு, ஏகப்பட்ட பர்கர் இருக்குது, ஏகப்பட்ட சாண்ட்விச் இருக்குது, எல்லாமே விலை கூட. ஓகே மக்களே, பாய்.